அப்பா அப்பா.
என்ன சுஜான்?
ட்ரெஸ்ஸஸ் நல்லா இருக்கா?
ட்ரெஸ்ஸா? நல்ல வேலை சுஜான்.
அப்பா அப்பா, ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்பா?
லட்சு, சூப்பராக இருக்குது Lachu dress. Wow, nice Lachu.
தேங்க்யூப்பா.
Welcome Lachu.
அக்கா, என் ட்ரெஸ் நல்லா இருக்கா? சுஜா, உன்னை விட எந்த தான் நல்லா இருக்கு. என்னை யாருக்குமே பிடிக்கல.
சுஜன், என்னாச்சுப்பா?
அம்மா, நான் அப்பா கிட்ட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு பார்த்து கேட்டேன்.
ம். ம்.
அப்பா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அக்கா கிட்ட கேட்டேன், அக்காவும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
பா, அவங்க என்னப்பா சொல்றது? நீ தான்ப்பா சூப்பரா மாசா இருக்க. அதுவும் இல்லாம அப்பாவாவது பவுடர் போட்டாரு, என்ன மூஞ்சிக்கு என்னென்னமோ பண்ணாரு, அப்ப கூட வெள்ளையா இல்லை. நீ தான் சூப்பரா வெள்ளையா இருக்கியே. அக்கா மேக்கப்லாம் பண்ணிக்கிறா, அதான் நல்லா இருக்குறா. நீ எதுவுமே பண்ணாம சூப்பரா சந்தனம் மட்டும் வச்சே நீ சூப்பரா இருக்கிறப்பா. நீ மாசு.